Hi friends, welcome back to Mekan Recipes. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து மண்பானை சீசனிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்துருச்சு இல்லைங்களா? மண்பானை தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்ம உடம்பு சூடு வந்து குறையும், தண்ணீர் தாகமும் அடங்கும். இதில் மண் சட்டியும் வந்து எப்படி பழக்கிறது அப்படின்ட்டு நான் காமிக்க போகிறேன்.
இப்போ மொதல் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இது ரெண்டு பாத்திரமும் மூழ்கிற அளவுக்கு வேறொரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும். இந்த மாதிரி ரெண்டுமே நல்லா தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வைக்கணும். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. மொத மொத தண்ணியில் வைக்கும்போது இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ் வரும், நல்ல மண் வாசனை வரும், ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த வாசனை. இப்போ இந்த மாதிரி எதுக்கு பண்ணுறோன்னா, இது வந்து சுட வச்சு அப்படியே இருக்கும் இல்லைங்களா, அதனால் இதில் தூசி மண் அதெல்லாம் இருக்கும். அது போகிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம தண்ணியில் வந்து டிப் பண்ணி வைக்கிறோம். இதே ப்ராசஸ் வந்து ஒரு 2-3 நாள் நம்ம தொடர்ந்து பண்ணணும். அதாவது மொதல் நாள் வச்சுட்டு திரும்ப மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மறுநாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு தண்ணி மாற்றிடணும். அதே தண்ணியில் வைக்கக்கூடாது, டெய்லி தண்ணி மாற்றணும். ஒரு 2 நாளாவது இந்த ப்ராசஸ் வந்து பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா அதில் உள்ள அழுக்கெலாம் வந்து நம்மளுக்கு போயிடும். இப்படி பண்ணுறதால அந்த பாத்திரமும் வந்து நல்லா வந்து இறுகி நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து பண்ணுறோம். இப்போ வந்து நான் செகண்ட் டே அந்த தண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து திரும்ப தண்ணி வந்து ஊற்றி வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் கண்டிப்பாக வந்து பண்ணணும். 2 நாள் வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும். இப்போ இதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை வந்து நம்ம தண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஒரு தேங்காய் நார் வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணிடணும். சோப்லாம் யூஸ் பண்ணிடக்கூடாது. சோப் யூஸ் பண்ணிட்டோன்னு என்ன ஆகும்னா, அப்புறம் தண்ணி குடிக்கும் போதெல்லாம் அந்த சோப் வாசனை வந்துகிட்டே இருக்கும். அதனால் தயவு பண்ணி எப்பயுமே வந்து சோப் வந்து மண் பாத்திரத்துக்கு யூஸ் பண்ணவே கூடாது. கடலை மாவு, அரிசி மாவு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பல் கிடச்சா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா இந்த மாதிரி வெயிலில் வந்து காய வச்சிடணும். வெயிலில் கண்டிப்பாக காய வைக்கும்போது அந்த பூசம்லாம் பிடிக்குன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் பிடிக்காமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து வெயிலில் காய வச்சு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மண்பானை வந்து தண்ணிக்கு வந்து யூஸ் பண்ணுற மண்பானை எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ட்ரே இல்லைன்னா ஒரு பிளேட், சில்வர் பிளேட் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு இந்த மாதிரி தான் வைக்கணும். இல்லைன்னா மண், ஆற்று மண் இருக்கும் இல்லைங்களா, அதை கூட போட்டு நம்ம வந்து அது மேலே பானை வைக்கலாம். நீங்கள் வெளியில் கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி மண் மேலே தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக தண்ணி லீக் ஆகும். அதனால தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். தண்ணி லீக் ஆகுதுன்ட்டு சிமெண்ட்லாம் வந்து சிலவங்க பூசுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிடவே கூடாது. அது வேஸ்ட்டு. அப்புறம் தண்ணி வந்து சில்னஸ் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. தண்ணினா அந்த மாதிரி லீக் ஆக தான் செய்யும். டெய்லி வந்து நம்ம அந்த ட்ரேயில் கலெக்ட் ஆகிற தண்ணியை வந்து நம்ம மாற்றிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அந்த தண்ணியே அடியில் அப்படியே அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் தண்ணி வந்து லீக் ஆக லீக் ஆக நம்ம வந்து மாற்றிட்டே தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது இதில் வந்து கண்டிப்பாக தண்ணி லீக் ஆக தான் செய்யும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. எல்லா மண்பானையிலையும் அப்படி தான் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம நைட் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா மறுநாள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மண்பானை தண்ணியை வந்து 3 நாள் ஒரு டைம் வந்து நம்ம வாஷ் பண்ணிடணும் இந்த மண்பானையை. ஏன்னா கண்டினியூஸாக தண்ணி தீந்துருச்சுன்னு ஊற்றிட்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போது சீக்கிரம் வந்து அது விரிசல் விட ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணணுன்னா நல்லா 3 நாள் ஒரு டைம் வந்து தேங்காய் நார் வச்சு, இல்லைன்னா இதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க. தனியாக சோப்லாம் யூஸ் பண்ணால் புது ப்ரஷ் வச்சுட்டு, ஏன்னா இனிமேல் நம்ம ரெகுலராக மண்பானை யூஸ் பண்ண போகிறோம்ல, அதனால அந்த மாதிரி நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்படி தான் வந்து நம்ம வந்து இந்த மண்பானை வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நாள் வந்து லைஃப் நல்லாயிருக்கும் இந்த மண்பானைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், இல்லைன்னா இதில் நாட்டு மருந்து கடையில் வந்து நன்னாரி வேர், அப்புறம் வந்து வெட்டி வேர், தோத்தாங்கொட்டை அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அதெல்லாம் கூட நம்ம இந்த தண்ணியில் வந்து போட்டு வச்சு இந்த தண்ணி குடித்தா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வேர்லாம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஒரு துணியில் வந்து கட்டி முடிச்சு போட்டு அதை போட்டு வச்சுக்கோங்க. நெல்லிக்காய், லெமன்லாம் நம்ம டேரெக்டாகவே போட்டுக்கலாம். புதினாவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு 2-3 புதினா போட்டாலும் தண்ணி ரொம்ப வாசனையாக இருக்கும். எப்படி வேணாலும் நம்ம வந்து தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மண்பானை வந்து இப்படி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ வந்து மண் சட்டிக்கு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ மொத மொத மண் சட்டி யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நான் வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துட்டேன்ல. இனிமேல் வந்து நம்ம இந்த மாதிரி நல்ல எண்ணெய், எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் வந்து நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுறணும். இந்த எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த 1 மணி நேரம் கழித்து வந்து இருக்காது. இந்த மாதிரி சைடில், அடியில், வெளியில், உள்ள எல்லா இடத்துலையும் வந்து அப்ளை பண்ணிடணும். 1 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக ட்ரை ஆகிடும், இந்த எண்ணெயே இருக்காது. இப்போ 1 மணி நேரம் கழித்து நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி ஆகிடுச்சு. எண்ணெய் எல்லாமே அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ அடுப்பில் வந்து வைக்க போகிறேன். இந்த ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும். சிலவங்க வந்து இந்த அரிசி கழுவுன தண்ணி வச்சு கொதிக்க வைப்பாங்க, அப்படி கூட பண்ணலாம். நான் இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு கழுவிட்டு திரும்ப வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இல்லை டேரெக்டாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சும்மா ஒரு சிம்மில் அந்த சட்டி வந்து சூடாகிற வரைக்கும் வச்சுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். இதில் தேவையான எண்ணெய் அது வந்து திரும்ப அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டோன்னா அந்த சட்டி வந்து எவ்வளோ எண்ணெய் தேவையோ அதை உறிஞ்சிக்கிறோம். ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து சமையல் பண்ணும்போது எண்ணெய் ரொம்ப இழுக்காமல் இருக்கும். அதனால தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இதே ப்ராசஸ் வந்து 2 டைம் வந்து நம்ம பண்ணணும். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து கொதிக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டோன்னா அதுக்கு தேவையான எண்ணெய் வந்து அதை அப்சர்வ் பண்ணிடும். பாருங்கள், இப்போ எண்ணெயே இல்லை சுத்தமாக. இப்போ செகண்ட் டைமும் இதே ப்ராசஸ் தான் பண்ணணும். திரும்ப எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து திரும்ப வந்து கொஞ்சம் ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிடணும். இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான எண்ணெயெல்லாம் அதை வந்து இழுத்துக்கிறோம். இப்படி பண்ணுறதால நம்ம சமையல் பண்ணும்போது நம்மளுக்கு எண்ணெய் ரொம்ப இழுக்காது. நம்ம என்ன எண்ணெய் ஊற்றுறோமோ அது அப்படியே இருக்கும் அந்த சட்டியில். அதனால தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது திரும்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும்.
பாருங்கள், அடுப்பை வந்து இது பண்ணியாச்சு. திரும்ப வந்து நம்ம சட்டி சூடாகும்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதிலேருந்து அப்படியே புகையாக வரும். இந்த மாதிரி ப்ராசஸ் எதுக்கு நம்ம 2 டைம் பண்ணுறோன்னா, அப்போ தான் அந்த மண் சட்டி வந்து நல்லா இறுகும். இறுகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து அது வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். இல்லைன்னா சீக்கிரம் விரிசல் விட ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி சீசனிங் கண்டிப்பாக பண்ணணும். இப்போ பாருங்கள், அது எண்ணெய் கொஞ்சம் அப்படியே தேவையான எண்ணெய் எடுத்துகிட்டு அவ்வளோதான். இதுக்கு மேலே எண்ணெய் எடுக்காது. நல்லா கீழே புகையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தேவையான எண்ணெய் எடுத்துருச்சு. இதுக்கு மேலே வந்து அது எண்ணெய் நம்ம என்ன எண்ணெய் ஊற்றினாலுமே வந்து அது வந்து நம்ம சமையலே அப்படியே தான் இருக்கும். இப்போ எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மொதல் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திரும்ப ஒரு டைம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த தேங்காய் துருவல் இருக்குங்க இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து நல்லா இதில் வறுத்து எடுத்துக்கணும். ஆக்சுவலாக இதில் அப்பளமும் வந்து பொரிக்கலாம். நம்ம என்ன ஃபஸ்ட்டு வந்து ஒன்று பண்ணுறோமோ அந்த ஸ்மெல் தான் வந்து இதில் அடுத்தடுத்து சமையல் பண்ணும்போது வரும். தேங்காய் வாசனை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்து தேங்காய் துருவல் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அப்பளம் கூட பொரிச்சா அந்த வாசனையே வந்து அடுத்தடுத்து நம்ம சமையல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து ப்ரௌனிஷ் வர்ற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வறுத்துட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம வந்து வறுக்கணும். அவ்வளோதான். வறுத்துட்டு இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை பண்ணும்போது கண்டிப்பாக அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வந்து வச்சு பண்ணக்கூடாது. எந்த மண் சட்டினாலும் இப்படி தான் வந்து ப்ராசஸ் பண்ணணும். 2 டைம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் காய வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி தேங்காய் துருவலோ இல்லை அப்பளமோ நீங்கள் வந்து வறுத்துக்கலாம். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இனி இந்த மண் சட்டி வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை கழுவிட்டு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் இப்போ இருந்து இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் friends. Happy and healthy cooking.